அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் திருமண பொருத்தம் வரிசையில் தினப்பொருத்தம் ஏன் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக ஜோதிடத்தில் கருதப்படுகிறது? இந்த தினப்பொருத்தத்தினுடைய முக்கியத்துவம் என்ன? தினப்பொருத்தம் மிகவும் அவசியமான தேவையா? தினப்பொருத்தம் இல்லாவிட்டால் தம்பதியுடைய வாழ்க்கையில் என்ன மிக முக்கியமான இடர்பாடுகளை சந்திப்பார்கள் என்பது பற்றிய ஒரு விளக்கத்தினை ஒரு சிறிய கண்ணோட்டத்துடன் இந்த பதிவில் காணலாம். பொதுவாக ஒவ்வொருடைய மனித வாழ்க்கையிலும் ஒரு தன்னிறைவு என்பது அவனுடைய திருமணத்தின் மூலம்தான் ஒரு மனிதன் மனிதனாக மாறுகின்றான். ஒரு திருமணம் ஆகாத மனிதனுக்கும் திருமணம் ஆன மனிதனுக்கும் குடும்ப வாழ்க்கையில் கால் கட்டு போடுகின்ற பெரியவர்கள் கூறுவார்கள். இதனுடைய முக்கியத்துவம் என்ன? அவ்வாறு இருந்தாலும் இன்றைய தினம் எவ்வளவோ விஷயங்கள் நாட்டில் எவ்வளவோ எதிர்மறையான எண்ணங்கள் இருந்தாலும் இந்த பாரம்பரிய திருமண பொருத்தம் என்பது இன்னமும் சற்றும் சலிக்காமல் மக்கள் மனதில் இடம்பெற்று தொன்று தொட்டு நம்ம இந்திய வேத ஜோதிடத்தில் தோன்றுகின்றது. ஆகினால் இது ஏன் அதிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது? இதை நீங்கள் சற்று ஒரு முழு உதாரணத்துடனும் அதனுடைய தொகுப்பின் வரலாற்றையும் ஒரு சிறிய இடைவெளியில் காண்போம். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்றால் நம்முடைய ஜோதிடத்தினுடைய ஆரம்பகால நிலையில் அனைவரிடமும் ஜோதிடம் இல்லாத இதை வந்து பார்த்தீங்கன்னா பெயர் நட்சத்திரத்திற்கு தகுந்தாற்போல் பொருத்தம் பார்ப்பது. அதை தான் அந்த நாளையில் சொல்வார்கள். ஒரு 50-60 வருஷம் பார்த்தீங்கன்னா நான் பேர் பொருத்தம் பார்த்தப்பா திருமண வாழ்க்கை முடிந்து விட்டது அப்படிங்கும்போது பேர் பொருத்தம், அந்த பெயருக்குள் என்ன இருக்கின்றது என்ற பொருத்தத்தை பார்க்கும் பொழுது அதிலேயும் மிக முக்கியமானது தினப்பொருத்தம். இந்த தினப்பொருத்தத்தின் ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும்? இப்பொழுது நீங்கள் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும் தெள்ள தெளிவாக. இதில் ஜோதிடம் ஓரளவுக்கு தெரிந்தாலும் சரி, தெரியாத பாமர மக்களாக இருந்தாலும் சரி, இதை ஒரு சிறிய விளக்கத்தை கூறிவிட்டு அதனுடைய விடையை காண்போம். பொதுவாக நம்மளுடைய வேத ஜோதிடத்தில் மொத்த கிரகங்கள் 9. இதில் சாயா கிரகங்கள் என்பது ராகு கேது. ஆகையினால் இந்த ராகு கேதுலும் இந்திய ஜோதிடத்தில் எதிர்மறையாக இருந்தாலுமே அதற்கும் வந்து நட்சத்திரங்கள் ராகுக்கு மொத்தம் 3 நட்சத்திரங்கள், கேதுவுக்கு 3 நட்சத்திரங்கள், அனைத்து கிரகங்களுக்கும் 3 நட்சத்திரம், மொத்தம் 27 நட்சத்திரங்கள். இந்த இடைவெளியில் சந்திரன் ஒரு நாளில் ஒரு நட்சத்திரத்தை கடந்து 27 நாளில் இந்த ராசி மண்டலத்தை முழுவதுமாக அடைந்து விடுகின்றது. இந்த சந்திரன் வந்து இந்த நட்சத்திரங்களை கடப்பதனால் வடதுருவம் தென் துருவத்தில் வந்து பூமியினுடைய சுழற்சி வேகத்துக்கு தகுந்த மாரி இருட்டான பகுதி 6 மாதம் வெளிச்சம் 6 மாதம் இருட்டாக இருந்தாலும் இந்த சந்திரனுடைய ஒளியினால் வாழும் உயிரினங்கள் அதனுடைய பருவகால ஆற்றல்கள், அதாவது இனப்பெருக்கம் மற்ற சூழ்நிலை அனைத்திலும் கிராஜுவலாக தோன்றுவதற்கு உறுதுணை புரிகிறது. அவ்வாறு இருக்க மனித வாழ்க்கையில் இந்த தினப்பொருத்தத்திற்கும் சந்திரனுக்கும் ராசிக்கும் என்ன தொடர்பு? தினப்பொருத்தம் என்பது சந்திரன் தினம் தினம் ஒரு மனிதன் என்ன வேண்டும்? ஒரு மனிதன் தினமும் அவனுக்கு வந்து வீட்டில் அந்யோன்யமான உறவுகள் வேணும், சந்தோஷங்கள் வேணும், அதே நேரத்தில் குழந்தைகளுடன் இனிமையாக இருக்க வேண்டும், வயதோகிய காட்டத்தில் பேரம் பேத்திகளுடன் இருக்க வேண்டும், சமுதாயத்தில் ஒற்று போக வேண்டும். ஆக போன தனி மனித எண்ணங்களும் சிந்தனைகளும் நிறைய இருக்கின்றது. அதை வந்து தினமும் சந்திரன் கடக்கும் பொழுது மனிதனுக்கு அந்த ஆற்றல்களை கொடுக்க வேண்டும். அதை யார் கொடுக்கின்றது? சந்திரன் தான் இந்த பூமிக்கு டிரான்ஸ்மிட்டர். அதே போல் நம்ம ஜோதிடத்திலும் சந்திரன் தன்னுடைய நட்சத்திரம் இருக்கும்போது தன்னுடைய ஆற்றலை நேரடியாக மனதிற்கு கதிர்வீச்சிருக்கும். மற்ற நாட்களில் சந்திரன் நகர்ந்து போகும் பொழுது அந்த கிரகத்தினுடைய ஆற்றலை சந்திரன் உள்வாங்கி நமக்கு வந்து அதனுடைய ஆற்றல்களை நமக்கு தர செய்கிறது. ஆகையினால்தான் சந்திரன் அன்றைய நட்சத்திரத்தில் எந்த வீட்டில் இருக்கிறாரோ அதை ராசியாகவும், எந்த நட்சத்திரத்தில் இருக்கின்றதோ அதை வந்து நம்மளுடைய திசாபுத்தி காலமாக கணித்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தை தொடங்குவதாக நம்ம விம்சோத்தரி தசை கூறுகின்றது. இதில் லக்னம் என்பது ஒரு மனிதனுடைய உயிராகவும், ராசி என்பது உடலாகவும் குறிக்கின்றது. சரி, இதில் ஏன் தினப்பொருத்தம் முக்கியத்துவம் இருக்கும்? இவ்வாறு ஒரு மனிதன் தன்னுடைய இயல்பான கடமைகளை இருவரும் சரியாக ஆற்றி வர இந்த தினப்பொருத்தம் அவசியம். இந்த தினப்பொருத்தம் இல்லாத வாழ்க்கை குணப்பொருத்தம் இல்லை, சொத்து சுகம் இல்லை, அவனுடைய வாழ்க்கையே நரக வேதனை. ஆகினால் மனித வாழ்க்கையில் நீங்கள் திருமண பாரம்பரிய திருமணம் பொருத்தம் பார்க்கும் பொழுது அவனுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமான பொருத்தமாக தினப்பொருத்தத்தை நீங்கள் எடுக்க வேண்டும். இதில் ஏன் இந்த தினப்பொருத்தம் வந்து இரட்டைப்படையாக கொடுத்துள்ள 2 4? இதில் என்னவென்றால், இந்த சந்திரன் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் தினந்தோறும் கடக்கும் பொழுது அதனுடைய ஆற்றல் ஒருத்தருக்கு வந்து அந்த பொருளாதார சிந்தனைகளோ சந்தோஷம் இல்லைன்னா அடுத்த நபர்களுக்கு இருக்கும். ஆகையினால்தான் இந்த திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய நாளில் அனைத்துமே நாட்டில் மனிதன் எவ்வளவு பெரிய நாகரிகமான மனிதனாக இருந்தாலும் சரி, அவன் பெரிய ஆளாக இருந்தாலும் சரி, ஆண் என்பது ஆண் ஆதிக்க தன்மையில் இருந்தாலும் ஒரு குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய தன்மை வந்து பெண்ணிடம் உள்ளது. ஆகையினால்தான் நம்முடைய அனைத்து பொருத்தங்களும் பார்க்கும் பொழுது பெண்ணின் நட்சத்திரத்திலிருந்து என்று வர தொகையை 2 4 என்று இது மூலம் சீக்ரெட் ஆஃப் பிசிக்கல். இதனுடைய அர்த்தங்கள் ஒன்றுமில்லை மக்களே. சந்திரன் கடந்து வரும்பொழுது ஒவ்வொரு நாளும் கடந்து ஒரு நட்சத்திரம் வரும்பொழுது அதனுடைய ஆற்றல் வந்து இருவரும் சேர்ந்து வாழ்வதற்கு மிக முக்கியமாக கருதப்படுகின்றது. உதாரணமாக இந்த தினப்பொருத்தம் உங்களுடைய ஜாதகத்தில் இருக்குதா இல்லையா என்று நீங்கள் அனுசரித்து பாருங்கள். ஒரு ஆய்வு கண்ணோட்டத்தோடு நோக்குங்கள். ஆகையினால் திருமண பொருத்தம் பார்க்கக்கூடிய வரிசையில் நீங்கள் திருமண பொருத்தத்தை நீங்கள் கரெக்ட். இதில் வந்து மிக முக்கியமான பொருத்தத்தில் தினம் பொருத்தம் இல்லை என்றால் ஒரு பொருத்தமும் இல்லை என்று அந்த ஜாதகத்தை ஒதுக்கிவிடுவது நல்லது. உதாரணமாக இதில் ஏன் இதற்கு முக்கியத்துவம்? உதாரணமாக இந்த தினப்பொருத்தம் இல்லாத தம்பதிகளை திருமணம் செய்தால் என்ன ஆகும் சார் என்று ஒரு கேள்வி எழலாம். தினப்பொருத்தம் இல்லாத பொருளாதார வாழ்க்கையில் பிரச்சனை, கருத்து வேறுபாடு பிரச்சனை, அனுதினமும் ஓயாத சண்டை சச்சரவுகள், அவருடைய வாழ்க்கையில் எதுவுமே எதுவுமே நிம்மதியுமே இருக்காது. ஒரு நாள் கூட நிம்மதியா இல்லப்பா, வாழ்க்கை இல்லை என்பது போன்ற விரக்தியான மனநிலைமையெல்லாம் அடைவார்கள். ஆகையால் நீங்கள் திருமண பாரம்பரிய திருமண பொருத்தத்தில் முதல் படி நம்முடைய பாரம்பரிய ஜோதிடத்தில் உள்ளது வரிசையில் 10 பொருத்தங்கள் வரிசையில் முதன்மையான பொருத்தம் தினப்பொருத்தம். இந்த தினப்பொருத்தம் இல்லை என்றால் ஒரு பொருத்தமும் இல்லை என்று நீங்கள் ஒதுங்கி விடுவது நன்மை. சரி, இந்த பதிவு பிடித்திருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்வோம். அடுத்த பொருத்தம் கணப்பொருத்தத்தை அடுத்த பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம்.